எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி விசாகத்தில் பழனி முருகன் கோவிலில் எப்படி வழிபாடு நடைபெற போகுது, நீங்கள் வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருப்பது, நெய்வேத்தியமாக இந்த ஒரு பொருளை வைத்து வழிபடுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே விலகி நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதைக்கு செல்ல ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அறுபடை வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் படை வீடாக இருக்குதுங்க பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுங்க. நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாக்களை வைகாசி திருவிழாவும் ஒன்றாக நாம் சொல்லலாம். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான வைகாசி விசாக திருவிழா கொடியேற்றம் வந்து பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உப கோவிலாக இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோவிலில் இன்று காலை நடைபெற்றிருக்குது. கொடிக்கட்டி மண்டபத்தின் சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமாரசாமி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்திருக்காரு. பின்னர் தாங்க கொடி படத்திற்கு சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டு உட்பிரகாரமாக பலம் கொண்டு வரப்பட்டிருக்குதுங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேத மந்திரங்கள் முழங்க கொடி கம்பத்தில் தாங்க கொடியேற்றமும் நடைபெற்றிருக்குது. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவில் தினமும் பார்த்தீங்கன்னா சுவாமி ரத வீதிகளில் தங்கமயில், வெள்ளிமயில்னு, ஆட்டுக்கிடா, காமதேனு உள்ளிட்ட வாகனங்களை வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குதுங்க. விழாவில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நாளான அன்று 8ஆம் நாள் இரவு 7 மணிக்கு மேலே திருக்கல்யாணம் நடைபெற இருக்குதுங்க. அன்று இரவு பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு மேலே மணக்கோலத்தில் தாங்க சுவாமிமே எழுந்தருளி வெள்ளி தேரில் வீதி உலா வரக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குதுங்க. விழாவினுடைய முக்கிய நிகழ்வாக பார்த்தீங்கன்னா வருகிற 9ஆம் தேதி தாங்க காலை 9:30 மணிக்கு மேலே தேரோட்டம் நடைபெற இருக்குது. அன்று மாலை 4:30 மணிக்கு மேலே வைகாசி விசாக தேரோட்டம் நடைபெற இருக்குதுங்க. 4 ரத வீதிகளில் வெள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமி தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்கிறாரு. வருகிற 12ஆம் தேதி காலை திருவூடல் நிகழ்ச்சி நடைபெற இருக்குது. அன்று இரவே பார்த்தீங்கன்னா கொடி இறக்கத்துடன் திருவிழா நிறைவு பெற இருக்குதுங்க. தொடர்ந்து இந்த பதிவில் வைகாசி விசாகத்தில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்க போகிறோம்.
பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரம் போல தாங்க, தை மாதத்தில் கொண்டாடக்கூடிய பூசம் போல தான், கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை போல, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் முருக கடவுளுக்கு மிகவும் உரிய அற்புதமான நாளுன்னே சொல்லலாங்க. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகன் அவதரித்த தினமாக தாங்க நாம் வைகாசி விசாக திருவிழாவாக உலகமெங்கும் நாம் வாழக்கூடிய தமிழக மக்களால் கொண்டாடப்படுதுங்க. முருகன் ஆலயங்களை பால் குடம் எடுத்து காவடிகள் சுமந்து பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வேண்டுதலை நிறைவேற்றுவாங்களாம். வைகாசி விசாக நாளில் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்தீங்கன்னா என்னென்ன நன்மைகள் கிடைக்கணும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நட்சத்திரங்களை 27ல் சில நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு உகந்த நட்சத்திரங்களாக சொல்வாங்கல்ல, இறைவனுடைய அவதாரங்களாக எடுத்த நட்சத்திரங்களாக சொல்வாங்க. அந்த அடிப்படையில் தாங்க வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம்தான் வடிவேலனுக்கு உகந்த நட்சத்திரமாக பக்தர்கள் அனைவராலும் கொண்டாடப்படுதுங்க. விசாக தினத்தன்று நீங்கள் முருகனை வழிபட்டால் வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. தீமைகளை அழிப்பதற்காக சிவனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து தாங்க அக்னி ரூபமாக அவதரித்த முருகனுமே இந்த அவதாரம் நிகழ்ந்தது வைகாசி விசாக நாளில் தாங்க. பங்குனி மாதத்துல நீங்க உத்திரம் போல, தை மாதத்துல பூசம் போல தாங்க, கார்த்திகை மாதத்துல கார்த்திகை போல நீங்க வைகாசி மாதத்துல விசாகம் முருக கடவுளுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாளுன்னே சொல்லலாம். நாளை பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு முருகன் ஆலயங்களா பல லட்ச பக்தர்கள் வழிபடுவாங்களாமா. வைகாசி விசாக நாளில் தேதி பார்த்தீங்கன்னா வருகின்ற நாளில் கொண்டாடப்படுது. வீட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கந்த வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமான பலன்களை ஏற்படுத்துங்க. இந்த நாளில் நீங்கள் அதிகாலையிலே எழுந்து குளித்துடுங்க, சுத்தமாக்கிக்கோங்க, பூஜையறையும் சுத்தம் செய்து வச்சுக்கோங்க, கோலமிடுங்க, விளக்குகளை சந்தன குங்குமமிட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. முருகப்பெருமானுக்கு செந்திர மலர்களால் உகந்த வகையாக இருக்குது. அந்த மலர்களால் அலங்கரித்து வழிபடுவது சிறப்பான பலன்களையும் ஏற்படுத்துங்க. அரளி, செம்பருத்தி முதலான மலர்களை கொண்டு நீங்கள் வேலவனை அலங்கரிக்கலாங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக விழாதாங்க வளர்ச்சியை கொடுக்கும் விழாவாக பல பேரும் சொல்வீங்க. விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை தரிசித்தாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. வேலவன் அருளால் நீங்கள் விரும்பியதையெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். திருச்செந்தூர் முதல் தேசமெங்கே இருக்கக்கூடிய முருகனது ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவாங்களாம், மகிழ்வாங்க. விசாக திருநாளில் நீங்கள் வேலவனுடைய சன்னதிக்கு போய் வழிபட்டாலே வேண்டிய வரங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குங்க. கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவதா இந்த முருகப்பெருமான். அவரது வேலை வணங்குவது வேலையாக கொள்ள வேண்டிய நாள் தாங்க விசாக திருநாள்னே சொல்லலாம். இன்றைய தினத்துல நீங்க பன்னிருக்கை வேலவனை எண்ணி விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா இடையூறு சக்திகள் விலகிடுங்க. லட்சியங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த விசாக திருநாளை நீங்கள் முதல்ல விநாயகர் பெருமானை வழிபட்டுடுங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போய் சென்று வழிபட்டு வாங்க. கந்த பெருமானை உள்ளத்திலும் இல்லத்திலுமே நினைத்து வழிபட்டு வாங்க. வடிவேல் முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று அது அர்ச்சித்து வழிபடுங்க. அபிஷேக ஆராதனைகளோ கலந்து கொண்டீங்கன்னா அற்புத பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டு பூஜை அறையில நீங்கள் முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபடுங்க. இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடை, செருப்பு, மோர், பானங்கன்னு, தயிர் சாதம் முதலியவற்றை நீங்கள் ஏழைகளுக்கு தானம் செய்தீங்கன்னா திருமணம் பேரு கிடைக்குங்க. குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகுங்க. குலம் தழைத்து ஓங்க ஆரம்பிக்கும். இந்த விரதம் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆபத்துக்கள் அகல ஆரம்பிக்குங்க. அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலே நீங்கள் விளக்கேற்றி கூட முருகப்பெருமானை நினைத்து சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா எலுமிச்சை சாதமாக நைவேத்தியமாக செய்து கூட பிரார்த்தனை செய்து வழிபடலாங்க. இல்லாதவங்களுக்கு இந்த நாளாக நீங்கள் எலுமிச்சை சாதம் வழங்குவதும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. ஞான குருவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் இந்த நாளை வேண்டி வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. கடன் உள்ளிட்ட கவலைகள் இருக்குதா, வழக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விடுபட நினைச்சிங்கன்னா வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுக்கான அனைத்து கஷ்டங்களை நீங்கி வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான காலம் ஆரம்பமாகிடும். வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பிறந்த நாளாக தான் நம்ம சொல்வோம். வைகாசி மாதத்துல நீங்க விசாக நட்சத்திரத்துல பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாளே தான் விசாக நட்சத்திரமாக கொண்டாடப்படுது. இந்த விழா பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல கொண்டாடப்படுது. இந்த ஆண்டிற்கான வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி தாங்க திங்கட்கிழமை இந்த விழா வருது. அன்று கோவில்களை சிறப்பு பூஜைகள் ஆரம்பமாக போகுது. பஜனைகள் என முருக கோயிலே புகழ் ஒளி ஒலிக்க போகுது. வைகாசி விசாகத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளும் பக்தர்கள் கூட்டம் அலைமோத போகுதுங்க. ஜூன் 8ஆம் தேதி பகல் 2:10 மணிக்கு துவங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 மணி வரை விசாக நட்சத்திரம் இருக்குது. ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு தாங்க பௌர்ணமி திதி துவங்குது. ஆனால் வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு தான் கொண்டாடுவோம் இந்த விழாவை. விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதியே வைகாசி நாளாக கொண்டாடப்பட இருக்குதுங்க. வைகாசி விசாகத்தில் ஏராளமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பால்குடம் ஏந்தியும் காவாடியை சுமந்து வந்து தங்களுடைய நேர்த்தி கடனை அறுபடை வீடுகளையோ செலுத்தி செல்வாங்களா. நினைத்த காரியங்கள் நிறைவேற இந்த வழிபாடை நீங்கள் செய்ய முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க ஆரம்பிக்கும். தம்பதிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ ஆரம்பிக்குங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சந்ததி பெருகக்கூடிய காலமாக அமையும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தாங்க உண்டாகும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா வருகின்ற வைகாசி விசாகத்தில் நாம் எப்படி முருகப்பெருமானை வழிபடுவது, வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு முருகனுடைய பரிபூரண அருளும் ஆசையும் பெற நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.